Welcome to அரசியல் டாக்கீஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் நொந்தன் மலை. இந்த படத்தை பற்றி தான் இன்றைக்கி முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஓப்பனிங் சீனை நம்மளை கண்கலங்க வைக்குது. ரொம்ப சோகமான சீனை ஓப்பனிங்லேயே வைக்கிறாங்க. என்ன சீன் அப்படின்னா, என் வாழ்க்கை இப்படியே போயிருமோன்னு கவலையாக இருக்குது, குட்கா கைனி என்னுடைய வாழ்க்கையவே அழிச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் நம்மளை கண்கலங்க வைக்குது. அதனால் யாரும் இந்த மாதிரியான போதைப் பொருளை பயன்படுத்தாதீங்க. இந்த படத்துலேயே இது ஒன்று தான் உருப்படியான சீனு, மீதி எல்லாமே குப்பை. அதனால் இந்த படத்தை பார்க்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிக்கிறாதீங்க, வருத்தப்படுவாங்க. யூடியூப்லேயே இருக்குது. என்னடா காரணம் கேட்டால் தேட்டரே கொடுக்கலையா, ஷார்ட் ஃபிலிமுக்கெல்லாம் தேட்டர் கொடுக்க மாட்டாங்க. ஒரு மணி நேரம் படத்தில் சம்மந்தம் இல்லாத கதையை தான் வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. இதில் வந்து யூடியூப்பில் படத்தை ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. போட்டு ஒரு மணி நேரத்தில் எட்டாயிரம் பேர் தான் பார்க்குறாங்க. விடிய விடிய ஒரு லட்சம் பேர் தான் பார்த்துருக்காங்க. இதுக்கு இவ்வளவு பிரம்மாண்ட செலவு, பிரம்மாண்ட ஏற்பாடு. நம்ம ராஜா சாரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் படத்தை ஷூட்டிங் போகிறேன் ஷூட்டிங் போகிறேன்னாரு. அப்புறம் தான் இந்த படத்தில் வந்து தெரிஞ்சுது எந்த அழகு லட்சணத்தில் நடிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுது. இந்த படத்தோட ஓப்பனிங் சீனில் தர்ம போராளி h raja அப்படின்னு வருது. குபீர்னு சிரிப்பு வந்து மொதல் வரிசையில் உட்காந்துருந்தேன் நான். இருபது சீட்டு எகிரி தாண்டி குதிச்சு கடைசி வரியில் போய் உட்காந்து சிரித்தேன். என்னடா இது சீரியஸான படம்னாங்க, காமெடி போஸ்டர்லாம் உள்ளே வர்றாங்களே அப்படின்னு நினச்சி பார்த்தேன். அப்புறமா தான் சீரியஸாகலாம் இருக்குது, போய் பாருங்க அப்படின்னாங்க. ஓப்பனிங் சீனில் ஒரு ரெண்டு பேர் வந்து மேல்மருவத்தூருக்கு கோயிலுக்கு போகிறோம், உங்களால் முடிஞ்ச உதவி கொடுங்க அப்படின்னு திருநங்கைகள் கேட்குறாங்க. இவங்களும் ரெண்டு பேரும் காசை போடுறாங்க. ஆனால் இப்படி இந்த சீனை வைக்கிறதுக்கு பதிலாக ஐயப்பன் கோயிலுக்கு நாங்கள் போகிறோம், திருநங்கைகளோ இல்லை பெண்களோ நாங்கள் போகிறோம், உங்களால் முடிஞ்ச நிதி கொடுங்கன்னு கேட்டிருந்தா இந்த படம் ஹிட்டாக இருக்கும். இந்த ரா இந்த டேரக்டருக்கு மூளை இல்லாதவராக இருக்கார். இந்த மாதிரி சிறுதெய்வ கோயில்களுக்கு தான் தமிழ்நாட்டு மக்களை அதிகமாக பயண பயணம் போவாங்க. முக்கியமாக பெண்கள் அதுக்குள்ளே போகிறதுக்கு முழு சுதந்திரம் இருக்குது. ஆனால் பெருதெய்வமான ஐயப்பன் கோயிலுக்கு கோர்ட்டே தீர்ப்பு கொடுத்தாலும் உள்ளே விட மாட்டாங்க இந்த சங்கி பயலுக. சரி, அடுத்த காட்சிக்கு வருவோம். அதே நேரத்தில் இந்த படத்தில் ஓப்பனாக இஸ்லாமிய வெறுப்பை கக்குறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் எப்படி சென்சார் போர்டு ஓப்பனாக இவங்களுக்கு அனுமதி கொடுத்துச்சு இந்த படத்துக்கு அப்படின்னு தான் நமக்கு தெரியலை. அதனால தான் இவங்க யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணி விட்டாங்க போல இருக்குது. அடுத்த சீனுக்கு வருவோம். ராஜா சாரு ரொம்ப பொருத்தமாக ஒரு சீனை ஒரு வசனம் பேசுகிறாரு. சர்ச்சு யார்கிட்ட இருக்குது, இஸ்லாமியிட்ட இருக்குது. முஸ்லீம் ச மசூதி யார்கிட்ட இருக்குது, முஸ்லீம்கிட்ட இருக்குது. வாஸ்தவம் தான், நியாயம்தான். அப்போ கோவில் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் வரலாறு தெரியாதவங்களுக்கு நம்ம வரலாறு சொல்ல வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் இந்த தமிழ்நாட்டில் இந்து கோ இந்து கோவிலுக்கு போகிறவங்க பக்தி ஜாஸ்தியாகி நகை பணம் அது இதுன்னு ஏராளமான நிதியெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதையெல்லாம் யார் சுருட்டுவாங்க அப்படின்னா கோவிலை நிர்வகிச்சுக்கிட்டு இருக்க அவாக்கள் தான் சுருட்டிட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த வழக்கு தீர்ப்பு கோர்ட்டுக்கு வருது. அப்போ நீதிபதி என்ன செய்கிறாரு அப்படின்னா, கோவிலுக்கு வர காணிக்கையெல்லாம் இஷ்டத்துக்கு எல்லாரெல்லாம் செலவு பண்ண முடியாதே, அதுக்கு கணக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு போடுறாரு. அப்போ தான் இவங்களுக்கு குட்டு ஆரம்பிச்சுது. இப்படி இஷ்டத்துக்கு செலவு பண்ணலாம், வர காணிக்கையை திருடலாம், கோவில் நிலத்தை ஆட்டையை போடலாம் அப்படிங்கிறதுக்காகவே இந்த அவா கூட்டம் சுற்றிக்கு இருக்குது. அதனால தான் அறநிலைத்துறைன்னு ஒன்று உருவாக்கப்பட்டுச்சு. அப்போ இதையெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ரெண்டாவதாக இன்னொரு முக்கியமான ஒரு சீன் வருது. என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இந்த முருகன் மலைக்கு முருகன் மலை முருகனுக்கே சொந்தம் அப்படின்னு பிரிவி கவுன்சில் சொல்லுச்சு, தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னு ராஜா சார் வாய்க்கூசாமல் ஒரு பச்சை பொய்யை அடிச்சு விட்ருக்காப்புல. அது என்னங்கிறத நாமளும் இன்னைக்கு ஆதாரத்தோடய சொல்ல வேண்டியிருக்கு. அது என்ன அப்படின்னா, thiruparankundram மலை முழுவதும் முருகன் கோவிலுக்கே சொந்தம்னு எந்த ஹைகோர்ட்டோ பிரிவி கவுன்சிலோ டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டோ தீர்ப்பும் இல்லை. அந்த காலத்தில் வந்த தீர்ப்புகள் எல்லாமே கோவில் நிர்வாக உரிமை, பூஜை, வழிபாடு, தர்மகர்த்தா அதிகாரம், குறிப்பிட்ட நிலப்பதிவு, இந்த மாதிரியான வழக்குகள் மட்டும்தான் வந்திருக்குதே தவிர இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் இல்லை, முருகனுக்கே சொந்தம் அப்படின்னு எந்த தீர்ப்புமே வரல. இவர் பச்சையாக அடிச்சு விட்ருக்காரு. அடுத்தது நம்ம என்ன இந்த படத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பாட்டு, ஓப்பனிங் பாட்டு, கந்தன் மலையே அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த படத்தில் ராஜா சாருக்கு ஒரு அநியாயம் நடந்து போயிருக்கு. என்ன அப்படின்னா, அவருக்கு ஒரு ஸ்டெப்பு கூட அதில் ஒரு டைரக்டர் வந்து வைக்கவே இல்லை. அவர் மட்டும் ஆட விட்டுருந்தாருன்னா நல்லா ஒரு ஸ்டெப்பெல்லாம் போட்டிருப்பாரு. அப்படி இல்லைன்னா இப்போ ஒரு இந்த ஸ்டெப்பு ட்ரெண்ட் ஆகுதுல்ல, இப்படி ஒரு ஸ்டெப்பை தான் போட விட்டுருந்துருக்கலாம். அப்போ அந்த பாட்டு கொஞ்சம் ஹிட் ஆகிருக்கும். அடுத்ததாக அயோத்தினா ராமர், குன்றும் இருக்கிறவெல்லாம் முருகன் அப்படின்னு ஒரு லைன் வருது. ஆமாம், குன்று இருக்கிறவெல்லாம் முருகன் தான். ஆனால் இந்த h raja மாதிரி ஆளுங்கள்லாம் இந்த முருகன் மலைக்கு வந்து காவடி ஏற்றுவாங்களா, வாயில் வேல் குத்துவாங்களா, தீ மிதிப்பாங்களா, அக்னி சட்டி எடுப்பாங்களா, மொட்டை அடிப்பாங்களா அப்படின்னு கேட்டால் ஏற்ற மாட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பவர் இல்லாத கடவுள் தான் முருகன். சும்மா முருகன் பேரை சொல்லி இடத்த ஆட்டையை போட வரதான் இந்த வேலை எல்லாமே. அடுத்ததாக இதே பாட்டில் ரெண்டு பேருக்கு கெஸ்ட் ரோல் கொடுத்துருக்காங்க. அது யாருன்னா நம்ம வேலூர் இப்ராஹிமுக்கும் அப்புறம் ராம் சீனிவாசனுக்கும். பயங்கரமான இப்ராஹிம், ரோலெக்ஸ் மாதிரி இருக்கும் அந்த இப்ரா அந்த அவங்களோட என்ட்ரிலாம். நல்லா படத்தை மட்டும் தயவு செய்து பார்த்துறாதீங்க. அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பெரிய குடும்ப சண்டையவே ராஜா சார் நிறுத்தி வைக்கிறாப்புல. என்னென்னா, ஒரு குடிகார கணவன், அவர் வந்து மனைவியை போட்டு துன்புறுத்திக்கே இருக்காரு. கடைசியில் தாலியவே வந்து விற்று குடிச்சிடுறாராம். என்னம்மா இப்போ பாருமா நான் தீர்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு ராஜா சார் இந்த மஞ்சள் கயிறு நீ அறுத்து அவர் மேலே எரிமா அப்படின்னு சொல்லிடுறாராம். உடனே அவரும் அம்மா வேண்டாமா ஐயோ அப்படின்னு அன்னையிலேருந்து குடியை விட்டுறாராம். அது மட்டும் இல்லாமல் உள்ளேருந்து கட்டா பணத்தை எடுத்து வந்து கொடுத்து இதை வச்சு வாழு அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாரு. ஆனால் அந்த குடும்பமே மாறி போயிருந்தா சொல்கிறாங்க. அடுத்ததாக இவர் ஒரு நாடக கலைக்கு மொத்தமாக க செயின் அவுத்து கொடுத்துட்றாரு. ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் போடுறாரு. சரி, அந்த படம் முழுக்க ராஜா வந்து ஏதாவது வேலைக்கு போவார், தோட்டத்தோட வச்சிருக்காரு அப்படின்னா எதுவும் கிடையாது. ஒரு ஜீப்லேயே சுற்றிக்கே இருக்காப்புல, பஞ்சாயத்து பண்ணிக்கே இருக்காப்புல, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாரு. அவ்வளோதான் அவருடைய வேலை. எப்படி வருமானம் வந்துச்சு? இந்த ஒரு படத்தில் ஹீரோயினுக்கு பிரம்மாண்டமாக செலவு பண்ணி பர்த்டே விஷ் பண்ணுவார்ல, அப்போல்லாம் நம்ம இந்த லாஜிக்கான கேள்வி கேட்டோம்ல, அதே கேள்வி இங்கேயும் கேட்க தோணுது. இது ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது. அடுத்த இன்டர்வல் சீன் வைக்கிறாங்க. அருவருப்பான ஒரு இன்டர்வல் சீன் வைக்கிறாங்க. ஒரு டிரான்ஸ்ஜெண்டரை பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்க. இப்போல்லாம் வந்து படத்தில் பாலியல் பலாத்காரம் இல்லை வந்து ஒரு மாதிரியான சீன் வருது அப்படின்னா மேக்ஸிமம் அதை வந்து பிளர் பண்ணுறது இல்லை லைட் ஆஃப் பண்ணுற மாதிரியான சீன் வச்சுருவாங்க. இதில் அப்படிலாம் யூஸ் பண்ணவே இல்லை. வெக்கக்கேடாக வந்து அப்படியே அந்த காட்சியை வச்சுருக்காங்க. அதுதான் அருவருப்பாக இருக்குது அதை பார்க்குறதுக்கே. இவங்களாம் என்ன மனநிலையில் படம் எடுக்கிறாங்கன்னே தெரியல.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்த சீனுக்கு வருவோம். அடுத்த சீன் என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கும் இந்த பேருக்கும் சம்மந்தமே இல்லைங்க. அதாங்க கடுப்பாக இருக்குது. இந்த விஜய் படத்துக்கும் விஜய் பேருக்கும் சம்மந்தம் இல்லாமலே ஒரு கதை இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. kandhanmalai. Kandhan மலைனா என்ன? அந்த மலையை காப்பாற்றுறாங்களா இல்லையா, அப்படி தானே காட்சி இருக்கணும். சம்மந்தம் இல்லாமல் காதல், ஒருத்தன் வந்து பொண்ணை ஏமாத்துறியா, நாடக காதல்ன்ற பழைய அருவ இது தூக்கிட்டு வராங்க, அது கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணுறாங்க. கடைசியில் மலையை மறந்துட்டாங்க. அந்த அந்த கதையே இல்லை இதில், அப்படியே அது ஒரு ஓடி போயிடுச்சு. அப்புறம் இந்த பொண்ணு அந்த பையன் திருந்திடுற, அந்த பையனை கொன்றுற மாதிரி ஒரு காட்சி. அப்புறம் இப்போ காதலியோட அப்பாவை கொல்ற மாதிரி ஒரு காட்சி. அப்புறம் காதலி ஒவ்வொருத்தரையும் தேடி போய் கொல்ற மாதிரி ஒரு காட்சி. கடைசியில் மெயின் இல்லைன்னா எச் ராஜாவே வந்து ஃபைட் பண்ணி ஒரு நாலஞ்சு ஃபைட் சீன் வச்சுருக்கலாம். அருவா எடுத்து வீசுகிற மாதிரி ஒரு காட்சி. அதுவும் ஸ்டன் மாஸ்டர் ஒழுங்காக சொல்லி கொடுத்துருக்கலாம். கனல் கண்ண மாதிரியான ஒரு ஆளுங்கள்லாம் உங்க உள்ளே வச்சுருக்கீங்க, அப்போ நல்லா ஸ்டன் மாஸ்டர்லாம் வச்சுருக்கலாம்ல. அதை விட்டுட்டு இந்த இந்த ஒரு படத்தில் ஒரு இவர் செய்வார்ல, கிங்ஸ்லி டாக்டர் படம் செய்வார்ல, அந்த மாதிரியே ராஜா சாரு அப்படின்னு தலையை வீசிக்கிருக்காப்புல வில்லனோட தலையை. கடைசியில் என்னடா கதை அப்படின்னு பார்த்தா சம்மந்தம் இல்லாமல் மூணு பேரை கொன்றுருக்காங்க. மலையை காப்பாற்றினாங்களா இல்லைன்னா மலையை காப்பாற்றலை. அப்போ எதுக்குடா மலை? சும்மா ஒரு ரெண்டு ஷாட் அங்கே வச்சுருக்கோம், ட்ரோன் ஷாட் ஒன்று, மலை மேலே ராஜா தனியாக நிற்கிற மாதிரி. அப்போ மலைக்கும் இந்த படத்துக்கு சம்மந்தம் இருக்கா? கிடையாது. அப்போ இது என்ன கதை? அந்த மோகன்ஜி எடுத்தார்ல, அதே ரீமேக் வெர்ஷனில் எடுத்து வச்சுருக்கோம். அவ்வளோதானா? கேவலம் இதைத்தான் ஒரு மணி நேரத்துக்கு நீ இதுக்கு தான் ஷூட்டிங் பண்ணீங்களா நீங்கள்? அதுக்கு தான் இவ்வளோ அவ்வளோ அலப்பறையா அப்படிலாம் நீங்கள் கேட்குறாதீங்க. தயவு செய்து குடும்பத்தோட மட்டும் இந்த படத்தை போய் பார்த்துறாதீங்க. யூடியூப்பில் சஜஷனில் கூட வரும், பூஸ்ட் பண்ணுவாங்க, பெய்டு ப்ரொமோஷன்லாம் பண்ணுவாங்க. தயவுசெய்து பார்த்து தொலைச்சிடாதீங்க. அப்புறமா வே வேற உருப்படியான காட்சிகளாக பாருங்கள். இப்போ நான் சொன்னதெல்லாம் ரொம்ப கம்மி. இஸ்லாமிய வெறுப்பு, தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய வெறுப்பு, எல்லா வெறுப்பையும் கக்கி வச்சுருக்காங்க வைத்தறிச்சலில். அதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பு வருது. பெரிய அறிவார்ந்த டைரக்டர் மாதிரியே எடுத்து வச்சுருக்காப்புல படத்தை. ஆனால் உள்ள ஒன்றுமே கிடையாது. படத்துக்கும் பேருக்கும் கதைக்கும் எதுவுமே சம்மந்தமே கிடையாது. கடைசி வரைக்கும் ராஜா சாரு உட்கார்றாரு, நக் நிற்கிறாரு, நடக்கிறாரு, அவ்வளோதான். இதுக்கு தான் நான் ஷூட்டிங் போகிறேன், நான் பெருசாக நடிக்க போகிறேன், இதை வேறு ஆஸ்கருக்கெல்லாம் போயிடும், ஐயோ அம்மம்மா அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி, படத்தை தயவுசெய்து பார்த்துறாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல படத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.